அனைவருக்கும் ஆத்மிக் ஞானகுருவின் அன்பு வணக்கங்கள். கலியுகத்தில் மக்கள் படுகிற அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் அவரவர் கர்ம வினைகளே. இந்த கர்ம வினைகளிலிருந்து இவர்கள் நீங்குவதற்கு செய்ய வேண்டிய மிகச்சிறந்த வழிபாடு ஜீவசமாதி வழிபாடு. ஜீவசமாதி வழிபாடு மட்டும்தான் ஒரு மனிதனை கரையேற்றும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதில் அதீத சக்தி வாய்ந்த அற்புதங்கள் பல நிகழ்த்தும் அற்புதமான ஜீவசமாதிகளை பற்றி தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிற அற்புதம் வாய்ந்த ஜீவசமாதி ஸ்ரீ சக்கரை அம்மா. இவர் 1854ஆம் ஆண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அருகில் உள்ள போலூர் என்ற ஊருக்கும் அருகில் இருக்கக்கூடிய தேவிகாபுரம் என்றொரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். இவரது அப்பா ஒரு சிவாச்சாரியார். இவர் இளம் வயதிலே தன் தாயை இழந்தவர். தன்னுடைய சித்தி சுப்பம்மா என்பவருடைய மேற்பார்வையில் வளர்ந்தவர். 9 வயதாக இருக்கும்போதே இவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இவருடைய கணவர் யார் என்று பார்த்தால் சென்னை கோமலீஸ்வரர் கோயில் அருகில் இருக்கக்கூடிய கோமலீஸ்வரர் மடத்தில் மடாதிபதியாக இருந்த ஸ்ரீ சாம்பசிவ சிவாச்சாரியார். அவருக்கு முதல் மனைவி இறந்ததனால் இரண்டாம் தாரமாக இவரை திருமணம் செய்து கொண்டார். அப்படி திருமணம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த கோமலீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய சிவனையும் சக்தியையும் வழிபட்டு பெரும்பகுதி நேரம் அந்த ஆலயத்திலேயே இவர் செலவழித்ததாக சொல்லப்படுகிறது. இருந்தபோதும் இவர் வாழ்வின் மீது ஒரு பற்று இல்லாமல் 24 மணி நேரமும் சிவ சிந்தனையோடு வாழ்ந்திருக்கிறார். இந்த நேரத்தில் இவருடைய கணவர் சாம்பசிவ சிவாச்சாரியார் நோய்வாய்ப்பட்டு உடலை விட்டுவிடவும், அதற்கு பிறகு இவர் சிவனே கதி என்று சிவனையே நினைத்து கொண்டு தவம் புரிந்து 10 வருட காலம் உணவில்லாமல் குளிக்காமல் மோன தவம் செய்து தவத்தை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற பொழுது யான் என்பது அறியேன், எனது என்பது அறியேன் என்று இரவும் பகலுமாக 10 ஆண்டு காலம் தவம் செய்திருக்கிறார். அந்த நேரத்தில் தான் வானத்தில் இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் இவரை நோக்கி வந்திருக்கிறது. அந்த வெளிச்சத்தை பார்த்த பிறகு இவர் ஒரு ஜீவன் முக்தராக மாறிவிட்டார். இவருடைய சிறப்பு என்னவென்றால், இவர் அந்த ஆலயத்திற்கு முன்பு அமர்ந்து கொண்டு போவோர் வருவோரெல்லாம் பார்த்து உரத்த குரலிலே சிரிப்பார். அதனுடைய அர்த்தம் யாருக்குமே தெரியவில்லை.
இப்படி தன்னுடைய தவ வாழ்க்கையை மேற்கொண்டு தவத்தை சிறமேற்கொண்டு இரவும் பகலும் தவம் செய்ததின் பலனாக பறக்கும் ஆற்றலை பெற்றிருக்கிறார். ககனவெளி கடுவெளி சித்தர் என்று ஒருவரை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். ஆகாய மார்க்கமாக பறக்கும் சக்தியை இவர் பெற்றிருக்கிறார். இதை அந்த ஊர் மக்கள் சொல்லவில்லை, ஏடுகள் சொல்லவில்லை. இவர் பறந்ததை நேரடியாக பார்த்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். திருவிக்கா உங்களுக்கு தெரியும், சுதந்திர போராட்ட வீரர், ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், தேசபக்தர். அவர் தன்னுடைய உள்ளொளி என்ற ஒரு புத்தகத்தில் எழுதுகிற பொழுது, நான் கல்லூரியிலே இருக்கிற பொழுது ஆகாய மார்க்கமாக ஒரு பெண் பறந்து சென்று வந்து எங்கள் கல்லூரி வளாகத்தில் அமர்ந்ததை நான் பார்த்தேன் என்று எழுதியிருக்கிறார். மேற்கொண்டு அவரை பற்றி எழுதுகிற பொழுது, சக்கரை அம்மாவை பற்றி எழுதுகிற பொழுது திருவிக்கா சொல்கிறார், காலஞ்சென்ற டாக்டர் நஞ்சுண்ட ராவ், அவர் அந்த காலத்தில் மிகவும் ஒரு புகழ்வாய்ந்த ஒரு மருத்துவர். அந்த நஞ்சுண்ட ராவுடைய குருநாதர் தான் இந்த அம்மா. பறக்கும் தன்மை ஒரு மனிதனுக்கு எப்படி கிடைக்கும் என்று ஒரு விவாதமெல்லாம் அப்பொழுது எழுந்திருக்கிறது. அப்பொழுது நமது நாட்டிலே இருந்த ஐரோப்பியர் ஒருவர், இவர் பறவையின் குணாதிசயத்தை பெற்றிருக்கிறார், அதனால் பறக்கும் தன்மை பெற்றிருக்கிறார் என்றெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். இருந்தாலும் திருவிக்கா சொல்லியிருக்கிறார், அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஏதோ ஒரு அதீத சக்தி இவருக்கு இருக்கிறது, அதனால்தான் ககன வழியாக, அதாவது பறக்கும் தன்மையை இவர் பெற்றிருக்கிறார் என்று திருவிக்கா எழுதியிருக்கிறார். பறக்கும் சக்தி கொண்ட ஸ்ரீ சக்கரை அம்மா அவரை தேடி வருகிற பக்தர்களிடம் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் பறக்க வைக்கிறார் என்பதுதான் உண்மை. அதற்கு பிறகு அந்த மடத்திலே அவர் வாழ்ந்திருக்கிறார். அடிக்கடி ஆகாய மார்க்கமாக பறப்பது, திரும்பி ஆசிரமத்திலே அமர்ந்து கொள்வது என்று பல்வேறு சித்துக்களை செய்த ஸ்ரீ சக்கரத்தம்மா சிவனையும் சக்தியையும் வழிபடுவதோடு ஸ்ரீ சக்கரத்தையும் வணங்கியிருக்கிறார். சக்கரத்தை வணங்கியதனால்தான் இவருக்கு சக்கரை அம்மா என்று, சக்கர அம்மா, சக்கரை அம்மா என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் இவருடைய பெயர் ஸ்ரீ சக்கரத்து அம்மா என்றுதான் இருந்திருக்கிறது. காரணம், ஸ்ரீ சக்கரத்தை வணங்கியதனால். 1901ஆம் ஆண்டு, கிபி 1901ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி மாலை 3:30க்கு பரிபூரணம் அடைந்து விட்டார். அப்பொழுது அம்மாவின் வயது 47. கோமலீஸ்வரன்பேட்டை மடத்தில் அம்மா பரிபூரணமாயினும் அவரது திருமேனி திருவான்மியூரில் டாக்டர் நஞ்சுண்டராவுடைய சொந்த இடத்திலேயே வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த அம்மாவுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி விவேகானந்தர், ஸ்ரீ சேசாத்ரி சுவாமிகள், அடிமுடி பரதேசி, போலூர் விட்டோபா சுவாமி, ஸ்ரீ ரமண மகரிஷி, பாம்பன் சுவாமி இவங்களெல்லாம் நேரடியாக சந்தித்தவர். 1948ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் காஞ்சி மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் வந்து 5 நாள்கள் இந்த அம்மாவுடைய சன்னதியிலே அமர்ந்து தவம் புரிந்தார் என்பது வரலாற்று குறிப்பு. ஸ்ரீ சக்கரை அம்மா சென்னை திருவான்மியூரில் இன்றைக்கும் இருக்கிறார். அவரை வணங்குகிறவர்களுக்கு சகலத்தையும் தருகிறார், சகல விதமான துன்பங்களையும் போக்குகிறார் என்பது கண்கூடான உண்மை.